Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சூரிய பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். 15/6/2025ல இருந்து 16/7/2025 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். மிதுன ராசியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாசம் இருக்கிறார். அந்த ஒரு மாசம் இருக்கும்போது மகர ராசி அந்த மாதிரி பலன்களை இந்த ஒரு மாசத்துல கொடுக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல பார்க்கலாம் வாங்க. மகர ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பாருங்க, சூரியன் 8ஆம் வீட்டின் அதிபதி, துஷ்தானத்தினோட அதிபதி தான் வந்து பாத்தீங்கன்னா சூரியன். அஷ்டமஸ்தானம் துஷ்தானத்துக்கு அதிபதி யாரு அப்படின்னா சூரியன். அவன் இப்ப 6ஆம் பாவத்துக்கு போயிட்டு இருக்கான். இது வந்து பாருங்க ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். 8ஆம் வீட்டு அதிபதி 6ஆம் வீட்டுல போறது, 6ஆம் வீட்டுல போய் உட்கார்றது அப்படின்றத என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா விபரீத ராஜயோகம் அப்படிம்பாங்க. மகரம் நிறைய பட்டாச்சு, நிறைய கஷ்டப்பட்டாச்சு, நிறைய அனுபவப்பட்டாச்சு, நிறைய பிரச்சனைகளை சந்திச்சாச்சு, நிறைய அவமானங்கள், அவப்பெயர்கள், அசிங்கங்கள், அவமானங்கள், இப்படி சொல்லிட்டே போலாம். ஒரு விதத்துலயாங்க அவமானப்பட்டேன், வீட்டுல அவமானப்பட்டேன், அபிஷியலி வேலை செய்யற இடத்துல அவமானப்பட்டேன், சொசைட்டில அவமானப்பட்டேன், இப்படி நிறைய மகரம் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அவங்களோட சுய ஜாதகம் பார்க்க வரும்போது இப்பயாவது நல்லா இருக்குமா? இதெல்லாம் சனி பெயர்ச்சிக்கு முன்னாடி கேட்டது. இப்ப சனி பெயர்ச்சி வந்தோடனே சனி பெயர்ச்சி ஆயிடுச்சேங்க, இப்பயும் நல்லா இல்லைங்களேங்க. ஒருவேளை வாக்கிய பிரகாரம் தான் சனி பெயர்ச்சி ஆக போறாரா? 2026 தான் சனி பெயர்ச்சியா? அப்போ ஒரு வருஷம் எங்களுக்கு தொடர போதா? அப்ப 7.5 வருஷமா எங்களுக்கு 7.5 நாட்டு சனி, சாரி 7.5 வருஷம் இல்லாம 8.5 வருஷமா எங்களுக்கு 7.5 நாட்டு சனி, இப்படி கேட்டவங்களும் இருக்கதான் செய்யறாங்க. ஆக மகரம் கவலைப்படாதீங்க. நம்ம வந்து பாருங்க திருக்கணித பிரகாரமே எடுத்துக்கலாம். நான் சனி பயிற்சியிலேயே சொல்லியிருப்பேன், நீங்க திருக்கணித பிரகாரமே எடுத்துக்கோங்க. காரணம் என்ன, நீங்க வாக்கிய பிரகாரம் சனி பயிற்சி ஆவரா மாதிரி இருந்தா கூட அதுக்கு 6 மாசம் முன்னாடி நிறைய நல்லது செய்ய ஆரம்பிச்சிடுவாரு. அப்ப ஒரு 6 மாசம், ஒரு 4-5 மாசத்துலயே உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும் அப்படின்றது நிறைய கிளையன்ஸ் கிட்ட நான் நேர்ல சொல்றது. அதையே தான் வந்து பாருங்க இப்ப சோசியல் மீடியாலையும் சொல்றேன். கவலைப்படாதீங்க. மகரம் பொதுவாவே ஏழு நாட்டு சனி விட்டுட்டு போகும்போது பெருசா ஒரு நல்லது செய்வாருங்க. கவலைப்பட வேண்டாம். எல்லாரும் இப்படிதான் சொல்றீங்க, சின்னசா ஒரு நல்லது கூட நடக்கலீங்களேங்க அப்படின்னா சுய ஜாதகத்துல தசைய பாக்கணுங்க. தசை வந்து பாத்தீங்கன்னா பெருசா ஃபேவர் ஆயில்ல அப்படின்னும் போது 100 மடங்கு பலன் கிடைக்காது, 50 மடங்கு பலன் தான் கிடைக்கும். கோச்சாரன் 50 மடங்கு பலன் தான் கொடுப்பான். சுய ஜாதகத்துல தசநாதன் தான் அங்க பிரதானம். ஓகேங்களா, அதையும் பார்த்துக்கோங்க. சரி, அப்ப ஏங்க நீங்க கோச்சார பலன்லாம் சொல்றீங்க அப்படின்னா 50 மடங்கு பலன், அதாவது 50% பலன் வந்து பாத்தீங்கன்னா இவங்க கொடுக்குறாங்க, கோச்சார ரீதியா கிரகங்கள் கொடுக்குறாங்க, அதனால அந்த பலன்களை சொல்றோம். சரிங்களா, ஓகே. அப்ப மகரம் எப்படி இருக்கு? இந்த ஒரு மாசம் சூரிய பயிற்சி சூப்பரா இருக்கு. அதுதான் விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொன்னால என்ன நல்லா நீங்க பிளான் பண்ணணும். அதாவது என்ன முக்கியமான விஷயம் நீங்க பிளான் பண்ணிட்டீங்களோ அந்த முக்கியமான விஷயத்தை இப்ப செஞ்சிடுங்க. பொதுவா வந்து பாருங்க, சின்ன சின்ன விஷயத்தை பத்தி எல்லாம் இப்ப பெருசா பிளான் பண்ணாதீங்க. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள், பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணோம், இன்னொரு பையனுக்கு வந்து பாருங்க ஒரு வேற ஸ்கூல் மாத்தணும், வீடு வந்து கொஞ்சம் ரெனோவேஷன் பண்ணணும், கார்டனை கொஞ்சம் மாத்தி அமைக்கணும். இதுல எது முக்கியமான விஷயம்? பொண்ணுக்கு கல்யாணம் பண்றது. அந்த மாதிரி எது ப்ரையாரிட்டியான விஷயம், எது ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம், அதை இந்த மாசத்துல நீங்க பிளான் பண்ணி செய்றீங்க அப்படின் போது நிறைய நல்லது நடக்கும். கவலையப்பட வேண்டாம். சரிங்க. என்ன வந்து விபரீத ராஜயோகம், சூரியன் நிறைய நல்லது செய்யறார். பொதுவா 8ல இருக்கவன் 6ல போய் மறையறான்னா இன்னும் கொஞ்சம் நல்லது தாங்க. ஓகேங்களா? எல்லாமே இருந்தாலும் அதுக்கும் மேல மகரம் சனிதான் உங்களோட ராசி அதிபன். சனியினோட ஆதிக்கம் பெற்ற ராசி, அதுக்கு சூரியன் பெருசா நல்லது செய்ய மாட்டான். ஏன்னா சூரியனும் சனியும் பக கிரகங்க. அப்ப இவன் வந்து 6ல மறையிறதுன்றது இன்னும் கொஞ்சம் பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப என்ன நல்லா இருக்கு அப்படின்னாலும் பரிகாரம் அப்படின்னு ஒண்ணு ஏதாவது சொல்லுவீங்க தானே. என்னங்க இப்ப பரிகாரம் நாங்க செய்யறது அப்படின்னா, மகரம் இந்த 30 நாள்ல ஒரே ஒரு நாளானா எங்க குரங்குகள் இருக்கோ அந்த குரங்குகளுக்கு பழம் வாங்கி கொடுங்க. எங்கெங்க நாங்க குரங்குக்கு போட்டோம் அப்படின்னா, உங்களுக்கு குரங்க பாக்குறதுக்கு வழி இருக்கு அப்படின்னா நிறைய ரோட்ஸ்ல சில இந்த சேலம் போற வழியில எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த தருமபுரி போற ரூட்ல, சேலம் போற ரூட்ல எல்லாம் குரங்குகள் நிறைய இருக்குங்க. அந்த மாதிரி உங்களுக்கு குரங்குகள் கண்ணுல படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பழம் வாங்கி கொடுங்க. இல்லைங்க எங்களுக்கு குரங்கே பார்க்க முடியலைங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளான விஷயம், இன்னொரு பரிகாரம் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா, இந்த ஒரு மாதத்துல ஒரு நாளானும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க. ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகும்போது ஒரு 6 வாழைப்பழம் வாங்கிட்டு போய் ஆஞ்சநேயர் கோயில்ல கொடுத்துருங்க. இந்தாங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு ஐயர்கிட்ட கொடுத்துருங்க. அவரு ஹனுமன் காலில் வச்சுட்டு அவர் சாப்பிடுவார், சாப்பிட்டோம். ஆனா நம்ம ஹனுமனுக்கு கொடுத்தோம். ஒண்ணு குரங்குகளுக்கு கொடுங்க, இல்லைன்னா ஹனுமனுக்கு கொடுங்க. கொடுக்கும் போது நிறைய நல்லது நடக்கும் மகரத்துக்கு. வாழ்த்துக்கள்.